துவரம்பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா அடி பிடிக்காமல் நம்ம துவரம்பருப்பை நல்லா வறுத்துட்டு துவரம்பருப்பை நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துடணும், கருகிராமல். ஸோ அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், இதுவும் நம்ம சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். சிம்மில் இருக்கட்டும். ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம். ஸோ நம்ம அதையும் எடுத்துட்டு இப்போ ரெண்டுலேருந்து மூணு கரண்டி நம்ம தனியா போட்டுக்கலாம். அதையும் இதே மாதிரி வறுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா அதையும் சேர்த்துடலாம். தனியா ரெண்டுலேருந்து மூணு கரண்டி போட்டிருக்கேன், டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் நல்லா வறுத்துடலாம். எல்லாத்தையும் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வறுத்துடலாம். இப்போ இப்போ நம்ம கருவேப்பிலையும் பட்டை மிளகாவும் நல்லா வறுத்துடலாம். கருவேப்பிலை அப்புறம் ஆறு பட்டை மிளகா இது நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இப்போ எல்லாத்தையும் தாளிக்க வேண்டியதான். கடுகு ரெண்டு டீஸ்பூன், சாரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகு, கொஞ்சோண்டு வெள்ளை உளுத்தம் பருப்பு. ஓகே, பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
சீரகம், பெருங்காயம்.
ஓகே, இது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். கடுகு, மிளகு, வெள்ளை உளுந்து, வெந்தயம் பொன்னிறமாயிடுச்சு. இப்போ பூண்டு, இது ஒரு நூறு கிராம் பூண்டு நல்லா உரிச்சு வச்சிடலாம். அதோட இப்போ மூணுலேருந்து நாலு பட்டை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். வாய்ஸ் கொஞ்சம் <clears throat> கனகனன்னு தான் இருக்கும், ஏன்னா சீசன் சரியில்லை, ரொம்ப ஹெல்த் இஷ்யூனால கொஞ்சம் வாய்ஸ் மாறி தான் இருக்கும். இப்போயும் நல்லா வாசமாக இருக்குது. பூண்டு, வெங்காயம், இந்த பச்சை மிளகா, பட்டை மிளகா, அந்த மிளகு, கடுகு, வெந்தயம் பயங்கர வாசமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் இது ஈவினிங் தான் பண்ணுறேன். நாளைக்கு மார்னிங் சாப்பிட்டா இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் வச்சு ஒரு துவையல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைம் நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சாம்பார் மசாலா. காரத்துக்கு ஏற்ப நம்ம வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இது வந்து ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் வந்து மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஒன்று ரெண்டு, ரெண்டரை கூட போடலாம். ஏன்னா மிளகாத்தூளோட காரம் பொறுத்து இருக்கு. ஓகேவா? தென் வந்து அதோட நான் ஒரு டீஸ்பூன் குழம்பு மசாலாவும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம இதில் பூண்டு, சாரி பூண்டு இல்லை, உப்பு, தேவையான அளவு உப்பு. ஓகே, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல செஞ்சுக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ சிம்மில் வச்சு இது ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். காரமும் உப்பும் உங்களோட டேஸ்ட் தகுந்தப்பல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து காரமாக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம காரத்தை கூட்டிக்கலாம், இல்லைன்னா குறைச்சிக்கலாம். நாங்களும் நல்லா காரமாக சாப்பிடுவோம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். ஓகே, அவ்வளோதான். ஹையில் வச்சிடலாம். புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே கலந்துருக்குது. இதில் டூ டேஸ் வச்சு சாப்பிட்லாம். தென் வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா பாருங்கள், இதையும் ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி பூண்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு குழம்பு. ஸோ பாருங்கள், ஃபைனலாக நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கொதிக்கிட்டோம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்கிட்டோம். நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா, அளவும் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக நான் டூ த்ரீ டேஸ் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஓகே, ஏன்னா இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போட்டு ஒரே நாளில் சாப்பிட போகிறதில்ல. ரெண்டுலேருந்து மூணு நாள் தாராளமாக நம்ம வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முதல்ல கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் ஒரு பிளேட் போட்டு மூடிட்டேன். ஸோ அப்போ என்ன ஆகும், சீக்கிரம் கொதிச்சிரும். நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். ஓகே, வெயிட் பண்ணலாம். Ten to fifteen minutes wait பண்ணலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம பூண்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.